மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் வணங்கி, என்னுடைய துணை முதலமைச்சரை வணங்கி, என்னுடைய வேலூர் தொகுதியில் சித்ராமாரி பௌர்ணமி என்றால் 10 புஷ்பப்பல்லக்கு வருகிறது. தோட்டப்பாளையம் பகுதி, சிஎம்சி ரோடு, காந்தி ரோடு, மண்டித்தெரு, வாரியார் சாலை, அண்ணா சாலையில் அண்டர் கிரவுண்ட் கேபிள் பணித்து கொடுத்தால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய வேலூர் தொகுதி நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார். இதையும் செய்து கொடுத்தால் சித்ரா பௌர்ணமியில் கரண்ட் ஆப்பாமல் இருக்கும். அதை செய்து தர வேண்டும் பேரவைத் தலைவராக வாயிலாக அமைச்சர் அவர்கள் கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதைவிடங்களாக அமைக்கக்கூடிய பணிகளுக்கு மதுரை மற்றும் கோவை இரண்டு மாநகராட்சி பகுதியில் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கி ஏற்கனவே அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் வரும் ஆண்டுகளில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.